இது உடைச்செடுக்க இப்போ வேணும் போல ஒரு மணி நேரம்.
உடைக்கணும்.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு என்ன சொன்னால் மட்டக்களப்பு பாரம்பரியமான ஒரு சாப்பாடு தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். என்ன சமையல்னு சொன்னால் அது வாங்க, சின்ன வெங்காயம் அதிகமாக இருக்கிறத பார்த்துருப்பீங்க. நாங்கள் உளுவாரிசி குழம்பு வைக்க போகிறோம்.
அதாவது வெந்தயம் குழம்பு வைக்க போகிறோம்.
உளுவாரிசின்னு எல்லாரும் என்ன யோசிப்பாங்க. இங்கே மட்டக்களப்பில் அதிகமாக உளுவாரிசின்னு சொல்லுவாங்க. என்னம்மா வெந்தயம்னு சொல்லுவாங்க, ஆனால் உளுவாரிசின்னு சொல்லுவாங்க. ஆனால் முதல் அம்மா சொல்கிற மாதிரி இந்த பழைய காலத்தாக்கள் அதிகமாக சொல்கிறது உளுவாரிசின்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு. ஆ ஆ அடுத்த விஷயம் என்னன்னா மருத்துவ குணங்களுடைய இந்த வெந்தயம்.
நாங்கள் இன்றைக்கு வெந்தயம் தான் குழம்பு வைக்க போகிறோம்.
சும்மாவே இந்த வெந்தயத்தெல்லாம் ஊற வச்சு குடிப்பாங்க. நாங்கள் இப்போ ஏன் இந்த வெந்தயத்தை சமைக்க போகிறோம்னு சொன்னால் இப்போ சூட்டு டைமுக்கு கொஞ்சம் அந்த குளிர்ச்சியான தன்மையை கொடுக்கும். இது என்ன சொல்கிறோம், நம்ம உடம்பு அந்த சூட்டை தணிக்கும். என்னமா அதுக்காக தான் நாங்கள் இப்போ இந்த வெந்தயத்தை சமைக்க போகிறோம்.
ம் இது குளுமையான சாப்பாடு.
ஆ ம்
அதோடைய இன்றைக்கு அதாவது வெள்ளிக்கிழமையும் மரக்கறியையும் போட்டு நாங்கள் இன்றைக்கு வெந்தயம் தான் குழம்பு வைக்க போகிறோம்.
ம் ஆ
அதோட ஒரு மரவள்ளி கிழங்கு சொதியும் அதோட சேர்த்து வைக்க போகிறோம்.
வைக்க போகிறோமே. அப்போ அம்மாண்டைக்கு கலக்க போகிறாங்க வெந்தய குழம்பு வைக்க போகிறாங்க. இதுக்கு முதல் நிறைய தரம் அம்மா சமைச்சு தந்திருக்காங்க வெந்தயம். வரட்டல் குழம்பு வச்சா அது அவ்வளோ இந்த டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையாகவே. இன்னும் அந்த வேறொரு என்ன சொல்கிறது, மச்சம் சமைக்கிற மாதிரி இருக்கணுமா.
வெந்தய குழம்பு அப்படி இல்லை, வெந்தயம் வந்து எல்லாத்துக்கும் உகந்ததுன்னு தான் சொல்லணும்.
ம் ம் மட்டக்களப்பு பாரம்பரியமான ஒரு வெந்தய குழம்பு தான் நாங்கள் வைக்க போகிறோம்.
அதை விட நாங்கள் கறியும் சமைக்க போகிறோம்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அம்மா எப்படி இந்த வெந்தய குழம்பு வைக்காங்க, அவங்களோட கைப்பக்குவம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். வெந்தய குழம்பு வைக்கிறதுக்காக நாங்கள் இப்போ வெங்காயம் உடைச்சு கொண்டிருக்கோம்.
சின்ன வெங்காயம் அரைக்கும்.
ஆ ஆ
ஒரு கிலோ வெங்காயம் நிறைய நம்ம அளவுக்கு எடுத்துட்டு மட்டும் வைப்போம்.
ஆஹா
மரவள்ளி கிழங்கு சொதியும் வெந்தய குழம்பும் வைக்க போகிறோம்.
ம் ம் வெந்தய குழம்பு எப்படியும் நிறைய காலம் அம்மா வச்சு இது உடைச்செடுக்க இப்போ வேணும் போல ஒரு மணி நேரம்.
ம் ம் உடைக்கணும் உடைக்கணும், வெட்டணும், அரியணும்.
ம் ம் ஓண்டாவா இந்த வெங்காயத்தை உடைச்சி எடுத்தோம்னா சமையல் முடிஞ்ச மாதிரி தான் நினைக்கிறேன் நான்.
வயிற்று நோக்காட்டு வயிற்று வலியெல்லாம் இருந்தால் வெந்தயத்தை ஊற போட்டு குடிக்க சொல்லுவாங்க, நல்லா இருக்குமாண்டு.
ம் ம் ம்
வாய்வுகள் எல்லாம் குறையிறதுக்கு நல்லம்மா வெந்தயம் சொல்லுவாங்க.
பாருங்க.
கழுவணும். இது வந்து கரையாக கிடக்குது. இது கிழங்கு சொதி வைக்க போகிறாங்க அம்மா. அந்த வெந்தய குழம்போட சேர்த்து கிழங்கு சொதி வைக்க போகிறாங்கண்ணே. ஏன்னா அடுப்பில் சமைச்சா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது சொதின்றதுக்காக விறகு அடுப்பில் சமைக்க போகிறோம் அம்மா.
இப்போ அதை வறுக்க போகிறோம் நான் வெந்தயத்தை. சட்டி சூடாயிட்டு வெந்தயத்தை வறுத்தெடுப்போம்.
வெந்தயம் வறுவெடுத்து மணக்கு நல்லா. இப்போ நான் இறக்க போகிறேன் வெந்தயத்தை. வெட்டி வச்ச வெங்காயத்தை வதக்க போகிறேன் நான். வெங்காயத்தில் வந்து ஈரத்தன்மை இருக்குதானே, அது கொஞ்சம் ஈரத்தன்மை வத்துனதுக்கு பிறகு தான் இது எண்ணெய் விட்டு வதக்குவோம் நம்ம. அதனுடைய வெங்காயம் கொஞ்சம் பதம் கட்டும் நல்லா. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நான் வெங்காயத்தை அள்ளி வச்சு போட்டு திரும்ப தாளிக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் சூடாகட்டும். கடுகு கொஞ்சம் போட போகிறேன். சின்ன சீரகம் கொஞ்சம் போட்டு இதோட கழுவி வச்ச கறிவேப்பிலை.
வறுத்து வச்ச வெந்தயம் அதையும் போடுறேன் பொரியட்டும் எண்ணெயில். நான் இப்போ தேங்காயை புளிஞ்சு எடுத்துட்டு தண்ணிப்பால் கொஞ்சம் விட்டு தான் தூள் போட்டு கொதிக்க வைப்பேன். என்னடா கொச்சிக்காய் தூள் கொஞ்சம் மணம் போக தண்ணி வேணும் அவிஞ்சி, அதுக்காக அப்புறம் கொஞ்சம் தலைப்பாலை விட்டு இறக்குனா சரி. அதுக்காக நான் தேங்காயை புளிகிறேன். அது மிளகாய்த்தூள் போட போகிறேன். இதோட தண்ணிப்பால் கொஞ்சம் விட போகிறேன். அப்போ அந்த தூள் நின்று அவியணும், அப்போ மணம் இல்லாமல் இருக்கு. இப்போ அளவுக்கு உப்பு கொஞ்சம் போடும். கொஞ்சம் புளியம்பழம் கரைச்சி எடுத்துருக்கேன், கொஞ்சம் ஊற்றி நல்லா மணக்குதுனே. தலைப்பால் கொஞ்சம் விடுவோம்.
வெந்தயத்தோட மாசும் சேர்த்து குழம்பு வைக்கிறது தான். வெந்தயம் குழம்பு வைக்கக்குள்ள மாசும் இடிச்சு போட்டால் நல்லா இருக்கும். கறி நல்லா வத்திட்டு இங்கே பாருங்க, நல்லா பிரண்டு வந்துருக்கு. வடிவா இறைச்சி கறி மாதிரி அந்த மாதிரி ஒரு பால்சம் ஒன்று வருது. இறக்க போகிறேன். மண் சட்டியில் டக்கட்டு கொதி அமராது, கொஞ்ச நேரம் கொதிக்கும். கிழங்கு சொதி நல்லா கொதிக்குது. கிழங்கு உள்ள அவியணும், கொஞ்சம் அவியட்டும் கிழங்கு. அப்படியே விட்டால் திரைஞ்சிரும். அதுக்காக தான் இப்போ கரண்டியை போட்டு ஆச்சி கொண்டு கறிவேப்பிலையும் தக்காளி பழத்தையும் போடும். கொஞ்சமாக புளி சேரட்டும் நல்லா தக்காளி பழம். மரவள்ளி கிழங்கும் தக்காளி பழம் வடிஞ்சிரும். மூடி வச்சா பொங்கும் தானே சரி, அதால் திறந்து வச்சு தான் ஆற்றணும். கலப்பால் விட்டால் இறக்குறாங்க. ஏனண்டா கூட நேரம் வச்சிருந்தாலும் திரைஞ்சு போகும்.
இப்போ சமையல்லாம் முடிஞ்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிறோம். நம்மளோட பா நல்லா இருக்கு பாருங்க, காட்டுங்க இதில் குழம்பு இருக்குங்க.
எப்படி இருக்கு வெந்தய குழம்பு? ஆ சட்டியோட அப்படியே வெட்டி எடுக்கணும்.
ஓ நல்லா வத்த குழம்பு என்னம்மா?
ம்.
ம் சும்மா சாப்பிடலாம் முறைக்கு. ம் கிழங்கும் சரி. ம் சரி. அம்மாவுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொண்டோம். உங்களுக்கு நல்ல ஒரு வீடியோட சந்திக்கோம்.